அனைவருக்கும் வணக்கம்ங்க. 4/2/2026 மாலை 6:30 விற்பனை பதிவில் நாம் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா 3 விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் கரூர் மாவட்டம் பவித்ரம்ங்க. டிஸ்பிளேல இருக்கிற அந்த ஒரு நம்பருக்கு மட்டும் தொடர்பு கொண்டு கேட்டுக்கலாமுங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவாக பார்க்கறதுங்க, 7 மாதங்களான சுழி சுத்தமான ஒரு காராம்பசு கன்று, கிடாரி கன்றுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. 7 மாதத்த கன்று லோ பட்ஜெட்டில் காராம்பசு கன்று வாங்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு பண்ணலாமுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 17,000 ரூபாய்ங்க. வயது 7 மாதம், சுழி சுத்தம், மடிக்கூச்சம் உடல் கூச்சம் இல்லை, கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. நல்ல ஒரு ஜெட் பிளாக் நிறத்தில் இருக்குதுங்க. கரூர்லேருந்து வெள்ளகோயில் போகிற பைபாஸில் 10வது கிலோமீட்டரில் பவித்ரம்ங்கிற ஊரில் இருந்து லெஃப்ட் 1 கிலோமீட்டர் பண்ணைக்கு போனீங்கன்னா காளை கன்றுகள், கிடாரி கன்றுகள், இளம் சினை மாடுகள், நிறை சினை மாடுகள், கன்று மாடுகள் என 15 எண்ணிக்கையில் எப்பவுமே விற்பனைக்காக இருக்கும். நேரில் போய் செக் பண்ணி சுழி, குணம், பல், உயரம் எல்லாம் திருப்தியாக இருந்தால் கூட நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாம். கரூர் மாவட்டம் பவித்திரத்திலேருந்து 100 கிலோமீட்டருக்கு மேலே எந்த ஊர் எந்த மாவட்டமாக இருந்தாலும் ஜாயிண்ட் வாடகையில் அனுப்பி கொடுத்துடலாமுங்க. ஜாயிண்ட் வாடகை அமையிறதுக்கு 2 to 4 நாள் ஆனாலும் அந்த பராமரிப்பு செலவுகளை ஏற்றுக்கிட்டு பாதுகாப்பாக கொண்டாந்து இறக்குற வரைக்கும் நம்மளுடைய பொறுப்புங்க. தெளிவான காராம்பசு கன்று, கிடாரி கன்று, 7 மாதத்த கன்று, ஜெட் பிளாக் கன்று, விலை 17,000. இருக்கக்கூடிய இடம் கரூர் மாவட்டம் பவித்ரம்ங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க 8 மாதமான செவலை கிடாரி கன்றுங்க. நல்ல ரத்த செவலை கன்றுங்க. தாடையில் மட்டும் கொஞ்சம் வெள்ளை மறை இருக்குது. நல்ல மாடாக வந்து சேருங்க. உங்களுக்கு செவலை கிடாரி கன்று வேணும், நல்ல குவாலிட்டியான கன்னாக வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு பண்ணலாம். இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 20,000 ரூபாய்ங்க. இது வரைக்கும் முகரை போடாமல் புதுசாக நம்ம முகரை போடுறதுனால ஒரு நாள் 2 நாளைக்கு பார்த்திங்கன்னா ஒரு புதுவிதமான உணர்வாக இருக்கும். ஒரு நாள் 2 நாள் ஆச்சுன்னா நார்மலாகிக்குங்க. தெளிவான கன்று, 8 மாதமான காங்கேயம் செவலை கிடாரி கன்று, விற்பனை விலை 20,000 ரூபாய். நேரில் வந்து பார்க்குறனாலும் பார்க்கலாம். நல்ல ரத்த செவலை நேரத்தில் இருக்குங்க. தாடையில் வந்து மறை இருக்குது. நல்ல மாடாக வந்து சேரும். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா செவலை கன்று கிடாரி கன்று வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு பண்ணி வாங்கலாம். நேரில் வந்தும் செக் பண்ணி வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் கூட புக் பண்ணிக்கலாம். அனைத்து மாவட்டங்களுக்கும் வண்டி வாகன வசதி உண்டுங்க. கண்டிப்பாக ஜாயிண்ட் வாடகையும் பண்ணி கொடுக்குறோம். ரொம்ப பொறுமையான கன்றுங்க. தொட்டு நீவறதுக்கு அனுமதிக்குங்க. நேரில் வந்து பார்க்கணுன்னு நினைக்கிறவங்க ஃபோன் பண்ணிவிட்டு லொக்கேஷன் வாங்கிட்டு வந்து செக் பண்ணி வாங்கிக்கலாமுங்க.
மூன்றாவது விற்பனை பதிவை நம்ம பார்க்குறதுங்க. ரெண்டு பல்லுங்க, முதல் ஈத்துங்க, காரி மாடுங்க. 20 நாள் ஆன மயில காலக்கண்ணோடு இருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. காலையில் 2 லிட்டர், சாயங்காலம் 2 லிட்டர் கறந்துட்டு கண்ணுக்கு விடலாம். ரெண்டே பல்லு, சுழி சுத்தமான காரி கிடாரி, 20 நாள் ஆன காலக்கண்ணோட கறவைக்கு ஒழுக்கத்தில் காங்கை மாடு வேணும், காரி மாடு வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு பண்ணலாம். விற்பனை விலை 56,000 ரூபாய்ங்க. நம்ம பொதுவாக ஒரு கருப்பு நிற உடை அணிஞ்சு வெயிலில் போனோம்னா நம்மளுடைய உடல் சூடாவது நம்மளால் உணர முடியுங்க. கருப்பு நிறம் அதிகமாக இருக்குதுன்னா அது வந்து அதிகப்படியான சூரிய கதிர்களை கிரகிக்கக்கூடிய தன்மை இருக்குதுங்க. சூரிய கதிர்களை கிரகிக்கக்கூடிய தன்மைக்கு நாட்டு மாடுகளில் வந்து பார்த்திங்கன்னா சூரிய கேது நாடி அப்படின்னு ஒரு சூரிய கேது நாடின்னு ஒன்று இருக்குங்க. அதன் வழியாக அதிகப்படியான சூரிய கதிர்களை கிரகிக்கக்கூடிய தன்மை காங்கேயம் மாடுகளுக்கு, குறிப்பாக காரி மாடுகளுக்கு அதிகமாக இருக்குது. அதனுடைய பாலில் வந்து விட்டமின் டியோட அளவு கொஞ்சம் கூடுதலாக இருக்குங்க. இதை நீங்கள் எந்த லேபில் வேணாலும் டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். மருத்துவ குணமோட வேணும்னா காராம்பசு காரியை விரும்பி வாங்குறாங்க. குழந்தைகளுக்கு பால் கொடுக்கணும், காரி மாட்டு பால் கொடுக்கலான்னா தாராளமாக கொடுக்கலாம். ரெண்டே பல்லு, தலையீத்து, கால் அணைக்க வேண்டாம். காலையில் 2, சாயங்காலம் 2 கறந்துட்டு கண்ணுக்கு விடலாம். மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தம். விற்பனை விலை 56,000 ரூபாய்ங்க.